என் பேர் தாமோதரன். நான் வந்து செவ்வாத்தூர் புதூர்லேருந்து வரேன். செவ்வாத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியிலோட முன்னாள் மாணவன். என்னோட தம்பி அந்த ஸ்கூலில் படிக்கிறான். ரீசெண்டாக ஸ்கூலுக்கு போக மாட்டேன்றான். என்ன காரணம்னா வாத்தியார் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அவங்க கிட்ட போய் கே கேட்டால் கரெக்டான ஒரு ரெஸ்பான்ஸிலோ ரீசனோ சொல்ல மாட்டேன்றாங்க. ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட் சரியில்லை, மெயின்டெனன்ஸ் சரியில்லை. கடந்த போன வருஷம் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து நூற்றி ஐம்பது பேர் இருந்தாங்க. ஆனால் இந்த இயரில் எழுபத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டார்டிங் இயர்லேருந்து இருபது பேர் வெளியே போய்க்கிறாங்க. என்ன காரணம் திருப்பி போய் கேட்டால் ஊரில் இருக்கிற பெரியவரெல்லாம் சொல்லி கேட்க எங்களை உள்ளே வர விடாம பண்ணுறாங்க. அது குறித்து நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சிஎம் ஆஃபீஸ் வரையும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. எல்லார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எடுக்காத போட்டு கலெக்டர் ஆஃபீஸான மனு கொடுக்க வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாலு வருஷம் ஆகும். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த ஸ்கூல் வெளியே வந்தேன். அப்போ ரிட்டைர்மெண்ட் ஆன ஹெச்எம் இதுவரை அந்த ஸ்கூலுக்கு ஹெச்எம் போஸ்டிங் யாரும் வரல. அதுவும் இல்லாமல் எஸ்எம்சி மூலியமாக நாலு பேர் வேலை செய்கிறாங்க. அந்த சப்ஜெக்ட்டுக்கு ரிலேட்டான டீச்சர் யாரும் இன்னும் இது வரையும் போடல, அந்த இடத்துக்கு இன்னும் வரல. அது ஏன்? இது சம்மந்தமாக நாங்கள் என்ன நினைக்கிறோங்கன்னா, அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற வாத்தியார்லேருந்து நீங்கள் அவங்க மேலே நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோங்க. இது கொடுத்துங்க. திருப்பியும் ரிப்ளை வரல. எங்களுக்கு வந்து மீண்டும் அந்த ஸ்கூலு பழையபடி பசங்க ஸ்கூலுக்கு போகணும். அவங்க இருந்தால் போக மாட்டேன்றாங்க. ஏன்னா திருப்பி அடிப்பாங்க. அடிச்சா திருப்பி எனக்கு ஏதோ ஒன்று ஆயிடும் பயப்படுறாங்க பசங்க. அந்த டீச்சர் வந்து எஸ்எம்சி மூலிமா அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்க அவங்க பேர் வந்து சுகந்தி. அவங்க வந்து ரெண்டு பசங்களை அடிச்சிருக்காங்க. கம்பெனி பெட்ரோல் போய் கேட்டிருக்காங்க. அவங்க கிட்ட கரெக்டான முறையான ரீசன் சொல்ல மாட்டேன்றாங்க. கேட்டால் பெரிய ஆளுங்களை வச்சு ஏதோ ஒன்று சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. திருப்பியும் இது அதுக்கப்புறம் வாத்தியார் வந்து ஒழுங்காக வர்றதில்ல. அதுவும் இல்லாமல் பசங்க வாத்தியார் வந்து பாடம் ஒழுங்காக நடத்துறதில்ல. பசங்க கிட்ட திருப்பி கேட்டால் இல்லை வாத்தியார் வராரு, மொபைல் நோண்டுறாரு, கிளம்பிடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அவர் வந்து ரெண்டு
ஹெச்எம் கிட்ட போய் சொன்னாங்க, உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்கன்னு சொல்ற மாதிரி பேசுறாங்க.
அவர் வந்து ரெண்டு பசங்க அடிச்சிருக்காரு.
கம்ப்ளைண்ட் செய்யாம தான் பேசுறாங்க.
அந்த பசங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி இப்போ எங்கள் எங்கள் ஊர் ஸ்கூலில் விட்டு வெளியூர் ஸ்கூலுக்கு போய் படிக்கிறாங்க.